இயக்குனர் மாயோன் சிவா, தொரப்பாடி. தொரப்பாடிங்கிறது அவருடைய சொந்த ஊர். ஊர் பாசத்தில் தன் பேரோட ஊரையும் சேர்த்துருக்காரு. இங்கே மினிஸ்டர் கன்னி அப்படின்னாரு, அவரையும் தான் கன்னி சொன்னார். எல்லாரும் கன்னியனையும் அறிமுகப்படுத்தினார். நல்ல வேளை கூல் சுரேஷ கன்னின்னு சொல்லிடல. இன்னைக்கு கதாநாயகி வரல, இன்னைக்கு கதாநாயகி அஸ்வினி வரல, அதுக்கு பதிலாக வந்துட்டா நினைக்கிறேன். ஆமாம், நல்ல வேளை டைட்டிலாம் பார்த்து வச்சுட்டு அவர் கூப்பிடணும். நம்மளோட நிர்வாணம் இப்போ டைட்டில் வச்சுக்கிட்டு அன்னைக்கு கூல் சுரேஷ் கூப்பிட்டு வச்சிங்களே, நிகழ்ச்சி என்ன ஆகுது? அதில் என்ன டைட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் அவரை கூப்பிடணும். அவங்க கதாநாயகி இல்லாத குறைய தீர்த்து வச்சுட்டாரு. அது பாருங்க, ஆம்பளை பதில் உட்கார்ல, அப்படியா மாறிட்டார். சின்ன போட்ட உடனே ரெண்டு பக்கமும் பெண்ணு, அவர் ஆம்பளை இல்லையா அவர். அளவுக்கு படத்துல இன்னும் நடிச்சவங்க இன்னும் இல்லையோ, கூல் சுரேஷுக்கு கேரக்டருக்கு அப்படி இன்னும் ஆகிட்டாரு. ஓகே, இருந்தாலும் வந்தோம் வாழ்த்தமும் இல்லாம ஒரு மெனக்கடல் இருக்கு பாருங்க, ஒரு கெட்ட போட்டு ஒரு செட்டை போட உட்காந்துட்டார்ல. இங்கே இப்போ ரெண்டு பேரும் பார்த்துங்க, பொம்பளை வருஷம் போட்டால் ஒரு ஆம்பளை. ஆமாம், கொஞ்சம் உஷாராக இருக்கு ரெண்டு பேரும் பக்கத்தில். அது அந்த ராமர் தொடர்பு நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ராமச்சந்திரன், ராமலட்சுமணன், ராமகிருஷ்ணன், சீதாராமன், நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம். இங்கே வந்து புதுசாக ராம் பரதன், இந்த இது புதுசாக ஒரு காம்பினேஷன் புதுசாக இருக்கு. ஆமாம், ஏன்னா ராமன் பரதனும் சேர மாட்டாங்க அதிகமாக. ஏன்னா பரதன் நாடாளும் போது தான் ராமன் வனவாசம் போயிட்டார். இவர் ரெண்டு சேர்த்து வச்சிருக்காரு. ஓகே,
உண்மையான தம்பி பரதன் தானே, லட்சுமணன் கிடையாது.
ஆமாம் ஆமாம்,
கூட இருக்கிறவன் அண்ணன் தம்பி சொல்லிட்டே தெரியுமா, எங்கேயோ இருக்கிறவனுக்கு மரியாதை செஞ்சாங்க.
அதுதான் அவங்க கூட புள்ளி வச்சுருக்காங்க. உடன்பிறப்பு அப்படிங்கிறது கூட இருக்கிறது இல்லை, மனசுல இருக்கிறது தான். பக்கபலமா இருக்கணும். கூட இருக்கிறவங்க நினச்சிருப்போம் நிறைய நண்பரும் சரி எல்லாம் சரி, கூட இருக்கிறவங்க அதிகமாக குழி பறிப்பான். வசதியாக போச்சு இல்லை, பக்கத்துல இருக்காங்க. பரதன் வந்து என்னைக்கு செருப்பு வாங்கினாலும் அன்னைக்கே முடிச்சு, அன்னைக்கே ராமரோட உண்மையான தம்பினாயிட்டாரு. நிறைய அவர் ஆதங்கம் அந்த மேடையில் வெளிப்படுத்தினார். கதாசிரியரா, ஒரு இயக்குனரா, நான் ஏதோ ஒரு வகையில் அவர் இங்கே நடிகராக்கி. சினிமா வந்து நம்ம ஒன்று முயற்சி பண்ணுவோம், ஆனால் உண்மையிலே சினிமா நேசிச்சு நம்ம முயற்சி பண்ணால் நம்ம எதை நினைக்கிறோமோ அது இல்லைன்னா கூட இன்னொரு கதவை திறந்துரும் சார். அதான் சினிமா. நிறைய பேர் பாரதிராஜா சார்னா அவர் நடிக்க வந்தவர் தான், இன்னைக்கு இயக்குனர் எம்ஏ எம்ஏஎம் ஆயிட்டார். நிறைய பேர் இப்போ நடிக்க வந்தவங்க டேரக்டர் ஆயிருக்காங்க. சினிமா நிறைய இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். உங்களுக்கு நடிகராக வந்து சினிமா புது கதை புது வாசலை திறந்துருக்கு. இருந்தாலும் நீங்கள் நடிகராக வெற்றி அடைஞ்சு உங்களுக்கு நல்ல கதையெல்லாம் இருக்குன்னு தெரியுது. உங்க ஆதங்கம் என்னைக்கு ஒரு ஆதங்கம் வரும்போது நம்ம நல்ல படைப்பு இருக்கே, நம்மளால டேரக்டர் ஆக முடியலையே, நம்ம சரியான ஒரு பொசிஷன் கிடைக்கலையே அப்படின்னு அந்த ஆதங்கம் வெளிப்பட்டாலே அது உங்களுக்கு நல்ல படைப்பு இருக்குன்னு அர்த்தம். கண்டிப்பாக சீக்கிரம் டேரக்டர் ஆயிருங்க சார். ஆமாம் ஆமாம், இயக்குனர் ராம் பரதன் அவங்க வரணும் சீக்கிரம். அப்புறம் மணிமாறன், ஆமாம், எங்கள் நடிகர் அவர் படம் நடிச்சிருக்காரு. சிறு சிறு வேடங்களில் தான் கொடுத்துருக்கோம். ஆனால் இதில் பெரிய கேரக்டர் நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம். இதுக்கப்புறம் பெரிய நடிகர் நீங்கள் உருவாயிடணும். நம்மளா போய் வாய்ப்பு கேட்கிற வரைக்கும் நம்ம ஒரு முழுமையான நடிகர் இல்லை. படம் பார்த்துட்டு யாருக்கு நல்லா நடிச்சுட்டாப்லையே அப்படின்னு அடுத்த இயக்குநர்கள் ப்ரொடியூசர் வந்து நம்மகிட்ட கேட்டால் தான் நம்ம வளர்ந்துட்டு அர்த்தம். இந்த படத்துக்கு நீங்கள் வளர்ந்துருவீங்க. நம்ம மணிமாறன் நல்லா தேடுவாங்க. பாடகி மீனாட்சி இளையராஜா ஒரு நல்ல விஷயம் சொன்னாங்க இந்த ஆசிரியரை பற்றி. பத்திரிகை ஆசிரியர் அப்படின்னா அங்கேயும் ஒரு ஆசிரியர் இருக்கார்ல, ஆசிரியர்னால அது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு உயர்வான ஒரு அந்தஸ்து தான். ஆமாம், கரெக்டாக நிறைய பேர் நாங்கள் பேசியிருக்கோம், ஊடகம் ஊடகம் பேசுவோம். பத்திரிக்கை பத்திரிகை ஆசிரியரை நல்லா உயர்த்தி பேசிட்டீங்க. ஆமாம், கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆமாம், உங்களுக்குன்னு அந்த யூனிட் கன்னி எல்லாத்துக்குமே சப்போர்ட்டாக இருக்கும். நல்ல படத்துக்கு இன்னைக்கு நான் பெருமைக்கு சொல்ல, இந்த ரெண்டு வருஷமா சரி சின்ன சின்ன படங்கள்லாம் இன்னைக்கு பெரிய அளவில் ஹிட் ஆகிறதுக்கு காரணமே ஊடகங்கள் தான். பெரிய ஸ்டார் படம்லாம் அதுக்கு அவர் ரசிகர்கள் வெற்றி அடைய வச்சுருவாங்க. சின்ன படங்கள் இன்னைக்கு வந்து நிறைய யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி நிறைய நல்ல நல்ல விமர்சனம் கொடுத்து வெற்றி அடைய வச்சுருக்காங்க. அந்த படத்தையும் அவங்க வெற்றி அடைய வச்சுருவாங்க. எப்படி அது அந்த ஆசிரியர்கள் சிலதில் போதும், அந்த மாதிரி பத்திரிகை ஆசிரியர் மாதிரி அது மாதிரி கதாசிரியர், பாடலாசிரியர், அது ஆசிரியருங்கிறது அதுக்கான தகுதியை நம்ம உருவாக்கணும். பாடலாசிரியர் அப்படின்னா அதுக்கான ஒரு பக்குவம்.
இப்போ கதாசிரியர் அப்படின்னா முதல் தகுதி கதாசிரியருக்கு இன்னொருத்தன் கதையை திருடக்கூடாது. அப்போ கதாசிரியர் இல்லை, அது கதையை திருட. அவர் சொன்னார், ராம ராம் பரத் சொன்னார்ல, முன்னெல்லாம் அங்கே எங்கேயாவது கற்றுட்டு இருப்போம். ஒரு டீ கடை உட்காந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கதை சொல்லுவோம். அப்புறம் ஊரில் போனால் அங்கேயே நண்பர் இருப்பாங்க, அவங்க கதை சொல்லுவோம். யார் கிடைச்சாலும் நம்ம பண்ணி வச்சிருக்க கதையை சொல்கிறது தான் சொல்லி சொல்லிட்டே இருக்குது. அப்போ ரொம்ப டெவலப் ஆகும். இப்போ.